வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhupoondurai, Tirunelveli Junction.
Arise and shine மழலையர் பள்ளி விஜயதசமியை முன்னிட்டு அட்மிஷன் நடைபெறுகின்றது.
காஜா நிறுவனங்கள் சார்பில் நிலவேம்பு கஷாயம் வழங்கும் முகாம் மேலப்பாளையத்தில் வைத்து நடைபெற்றது. காஜா நிறுவனங்களின் அதிபர் அப்துல் அஜீஸ் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சித்தலைவர் கருணாகரன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நிலவேம்பு கஷாயத்தை வழங்கினார். மேலும் இந்த முகாமில் அரசு சித்த மருத்துவக் கல்லூரி உதவி பேராசிரியர் டாக்டர் சுபாஷ், பேராசிரியர் doctor Ramadoss, doctor Paramasivan, doctor Vijayadurga Lakshmi, doctor Ayyanar, doctor Saravanan, doctor Saravanakumar ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.